வணக்கம்.
வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலிருந்து ராஜயோக வாஸ்துன்னு ரவி பேசுகிறேங்க. 2-3 தலைமுறையாக ராஜயோக வாஸ்துன்னு ஆத்தூரில் பண்ணிட்டு வரோம். சார் வந்து வேடன் கம்பெனியில் 2013 ராம்குமார்னு பேர் நமக்கு வந்து புக்கு போட்டு கொடுத்தாரு. அப்போ 2011, 2010, 11, 12 அதெல்லாம் நம்ம வந்து பாலஜோதிடம், மாலை மலர், தினத்தந்தி, இன்னும் மற்றும் சில புக்கில் வந்து வார கட்டுரை, மாத கட்டுரையெல்லாம் எழுதிட்டு இருந்தோம். அப்புறம் சார் அறிமுகமாகி சார் வந்து 2013 வீடனில் புக்கு போட்டோம், ராஜயோக வாஸ்து அப்படின்னு. சார் பேர் அதில் இருக்கும். இவர் தான் முன்னே இதில் இருப்பார், அட்டைப்படத்தில், அட்டைப்படம் முகப்பு புக்கை தேர்வு பண்ணி கொடுக்குறவர் தான். அப்புறம் சார் போட்ட வாட்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஒரு பப்ளிசிட்டி ஆகி வந்தோம். அதுக்கு முன்னே சேலம் மாவட்டம் ஆத்தூர் மட்டும்தான் நம்ம பப்ளிசிட்டியாக இருந்தோம். அதுக்கப்புறம் சார் வந்து ஒரு 2015ங்களா 16ங்களா நம்ம வீடு
15.
2015 நம்ம அவர் சார் ஒரு வீடு இருக்கார். ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் காலி இடம். அதில் ஒரு 800 900 ஸ்கொயர் ஃபீட்டில் சார் வீடு கட்டியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கீழே மட்டும் அதில் குடியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு, சார் நம்ம வீடு கொஞ்சம் வீட்டில் குடியிருக்கிறோம், மீதி ஆகலை, அது கொஞ்சம் பார்த்து உங்களால் ஏதாச்சும் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. பழைய வீட்டில் எதுவும் பண்ணுறதுக்கு முடியாதுங்க சார், அது ஆல்டர்ஸ் பண்ண கார் பார்க்கிங்லாம் இருக்க முடியாது, கட்டுற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் சார்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டுறங்க சார், செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார். அப்புறம் ஃபஸ்ட்டு பிளானுக்கு அந்த வீட்டில் இருக்க காலாம் போஸ்ட்லாம் மாற்றி அமைக்க முடியாது, இடம் சின்னது. அதனால் சரியாக அந்த எப்படி மாற்றி அமைச்சு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தர முடியுமோ, மாடிஃபிகேஷன் என்ன பண்ணி தர முடியுமோ கொஞ்சம் கூடுதல் அப்படின்னு அந்த கூடுதலை வந்து அந்த வாஸ்து முறைப்படி நம்ம செஞ்சு கொடுத்தோம். செஞ்சு கொடுத்து இன்றைக்கி சார் கொஞ்சம் மிச்சமாக இருக்கார். ஏற்கனவே பழைய வீட்டில் கீழ் வீட்டில் இருக்குள்ள மிச்சம் அவருக்கு ஏற்படலை, கொஞ்சம் கடனில் போயிட்டு இருந்ததுனாரு. இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு வீடு அந்த கீழ் வீட்டை விட்டுட்டு மேல் வீட்டில் வந்து இப்போ இருக்கக்குள்ளே புது வீடு கட்டி நம்ம செஞ்சு கொடுத்த புது வீட்டில் வாஸ்து சாஸ்திரப்படம் பண்ணி கொடுத்த வீட்டில் செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மிச்சத்தோடு இருக்காங்கனாரு. இன்றைக்கி ஒரு 6-7 வருஷம் இருக்குமாங்க?
6 வருஷம்.
6 வருஷம் ஆச்சு. இந்த ஃபஸ்ட்டு வீடு கட்டு போயிட்டு ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் கொஞ்சம் ஃபஸ்ட் நம்ம பிளான் கொடுத்து அந்த 4 நட்சத்திரம் கொடுத்து அவங்க கட்டி இன்றைக்கி ஒரு 6 வருஷம் கழித்து அதில் மேன்மை இருந்துட்டு இன்றைக்கி 20/2/2025 இன்றைக்கி வியாழக்கிழமை சார் வந்து இன்றைக்கி ஒரு வேளையை மெட்ராஸ் வந்துருந்தோம். அப்புறம் சார்கிட்ட பேசியிருந்தோம். ஒரு சார் மனசு வந்து சரிங்க சார் ஒரு பேட்டி நமக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சார் பேட்டி கொடுக்குறாரு. சாரினுடைய அறிமுகத்தினால தான் நான் தமிழ்நாடு பப்ளிசிட்டி கோல்டன் புக்கில் வந்தாங்க. சாருக்கு செஞ்சு கொடுத்தோம். சார் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கார். அதனுடைய விளக்கத்தை அவர் சாரே சொல்லுவார். வணக்கம்.
வணக்கம். என்னோட வீடு வந்து ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்டில் இருந்த வீடு. அதை வந்து நம்ம ரவி சார் வந்து ஒரு நாள் வீடை பார்த்தாரு. பார்த்துட்டு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணால் கொஞ்சம் செலவுகள்லாம் குறைக்கலாம், இப்போ நிறைய செலவுகள் வந்துகிட்டே தான் இருக்கும், உங்களால் கட்டுப்படுத்துறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொன்னார். என்னால் அதை செலவு பண்ணுறதுக்கு கூட அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணும்போது ஓரளவு பரவாயில்ல. என்ன வந்து மேலே வீடு கட்டுறதோ புதுசாக எங்கன்னா கட்டுனீங்கன்னா முதல்ல என்கிட்ட சொல்லிவிடுங்க, அதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாரு. அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி மேலே கட்ட ஆரம்பிக்கும் போது அவர்கிட்ட சொன்னேன், இப்போ கீழ் வீட்டில் இருக்கிற அந்த அளவுலேருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் மாத்திரம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இப்போ 700 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டாக மேலே கொஞ்சம் பில்லர் போட்டு போகும்போது கொஞ்சம் மாற்றம் வந்தது. என்னன்னா இப்போ முதல் செலவுகள் நிறைய இருக்கும், வரவுகள் கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ வரவுகள் ஓரளவு இருந்தாலும் செலவுகளும் குறைக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் நம்மளால் மிச்சம் பிடிக்கிற அளவுக்கான விஷயங்கள் நிறைய கொஞ்சம் இருக்குது. இப்போ அந்த ஒரு விஷயத்தில் பார்க்கும்போது இந்த வாஸ்து பார்க்குறது, அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது எல்லாமே கொஞ்சம் நமக்கு ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. அவர் நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகளையும் ரொம்ப கூட்டி இல்லை. ஒரு சிலர்லாம் ரொம்ப கூட்டிடுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கூட்டல. இதையே எப்படி பண்ணலாம், எதை பொருளை எப்படி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அழகாக சொல்லி இப்போ போயிட்டு இருக்குது. இப்போ மீண்டும் சொல்லியிருக்காரு, இதை விட இன்னும் சிறப்பாக ஆக்குவோம், உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு இருக்காரு. அதுக்கான வாய்ப்பு கூடிய சீக்கிரத்தில் கடவுள் கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். வந்தானா அதை சரிப்படுத்திடுவோம். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த கீழ் வீட்டிலேருந்து மேல் வீடு உங்களுக்கு கட்டி உங்களுக்கு ஒரு அளவு மனப்பூர்வமாக மன நிறைவுங்களா?
இருக்குது, நிறைவாக தான் இருக்கு,
கீழ் வீட்டை விட நீங்கள் வச்சிருந்த வீட்டை விட இப்போ நம்ம செஞ்சு கொடுத்த வீடு உங்களுக்கு மன நிறைவாக இருக்குது.
நிறைவாக இருக்குது.
அப்போ அந்த 700 அடியோட 900 அடியில் இருக்கிறது உங்களுக்கு பரவாயில்ல.
ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது எனக்கு. அந்த சிக்கல் வந்து சொல்லணும், அது சந்தோஷமான சிக்கல் தான் வச்சுக்கோங்க.
ம் சரிங்க.
நம்மளை பார்க்காத ஆட்கள் எல்லாமே பார்த்துட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு வீடு.
அந்த இப்போ வந்து இப்போ செஞ்ச வீடு, இப்போ வீடு வந்து செஞ்ச வீடு உங்களுக்கு பார்க்காதவங்க, ஏற்கனவே பார்க்காதவங்க இப்போ வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
வீட்டோட அமைப்பு இப்போ செஞ்ச வீடு பார்க்குறாங்க, அழகாக இருக்குது அந்த வீடு, நல்லா உங்களுக்கு இந்த சின்ன இடத்துல இவ்வளோ அழகாக பண்ணிட்டீங்க, பண்ணிட்டு பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம நம்பி கொடுத்துருக்கோம்.
அழகாக இருக்குது. சின்ன இடத்துல இவ்வளோ அளவுக்கு அழகாக பண்ணி தரீங்க, பண்ணி கொடு.
நிறைய பேருக்கு
கண்டிப்பாக. இப்போ அந்த அளவுக்கு நம்ம பிளான் அங்கே வேலை செய்யுது.
வேலை செய்யுது.
ராஜயோக நாட்களும் நம்ம பிளான் கொடுத்த பிளானும் வேலை செய்யுது.
என்னன்னா ஏற்கனவே இருந்த இடத்துல இருந்தே நம்ம ஆல்டர் பண்ணது பெரிய விஷயம்தான்.
ஆமாங்க
புதுசாக இருந்ததுன்னா இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம் போல தோணுது.
ஆமாங்க. புது இடம் வாங்கி செய்யறது இன்னும் பிரபலியமாக செய்ய முடியும்.
சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
நல்லா சாரை பொறுத்த வரைக்குங்க நம்மளுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுத்தாரு. சாருனால நான் தமிழ்நாடு பப்ளிசிட்டியான நம்மளாலேயும் சார் ஒரு முன்னுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சாருக்கும் ஒரு சந்தோஷம், எனக்கும் ஒரு சந்தோஷம். சாருக்கு செஞ்சு கொடுத்தோம் பரவாயில்ல அப்படின்னு. அதாவது இந்த கலை உண்மை அப்படிங்கிறதுக்கு சார் ஒரு உதாரணம். தமிழ்நாட்டில் மக்கள் இன்றைக்கி ஒரு 110 தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 1500 வீடுக்கு மேலே செஞ்சு கொடுத்துருக்கோம். அதில் ஒரு 110 வீடுக்கு மேலே வீடு எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி சாரை ஒரு வீடு தராரு. ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் சாரை அனுபவித்து நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். முதல்ல இந்த வீட்டில் மிச்சம் இல்லை, இப்போ இந்த வீட்டில் மிச்சத்தோடு இருக்கும், நல்லபடியாக இருக்குன்னு ஒரு வீடியோ தராரு. அப்படிங்கக்குள்ள அந்த தொழில் தர்மப்படி கரெக்டாக இருக்கிறனால இன்றைக்கி 2 பேரும் நேரில் உட்காந்து பேசுகிறோம். இன்றைக்கி சந்தோஷமாக 2 பேரும் இருக்கிறோம். ஒரு புது இடம் வாங்கி சார் கட்டணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆசை. அந்த மாதிரி ஒரு ஆசையில் சார் மேலே நான் வச்சுருக்கேன். சார் என்றைக்கா இருந்தாலும் ஒரு புது இடம் வாங்கினார்னா அந்த புது இடத்துக்கு நம்ம செஞ்சு தரணும். அப்போ நம்ம நினைக்கிறாப்புல அதை செஞ்சு அமைச்சு தர முடியும் அப்படின்னு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிற இறைவனை வேண்டுகிறேன். இறைவனிடம் அந்த ஒரு அன்பு கோரிக்கை வைக்கிறோம். இந்த வாஸ்துக்கலை உண்மை என்பதற்கு 2013 சார் ஒரு புக்கு எனக்கு கொடுத்ததுனால இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாமே செஞ்சு கொடுத்து ஒரு நல்ல பேர் எடுத்து நல்லபடியாக நான் வாஸ்து இருக்கிறேன். ஒரு வித்துன்னு அடி முதல் படின்னு சொல்லலாம். என் வாழ்க்கையில் வந்து மெட்ராஸில் வந்து நம்ம வாஸ்து புக்கு போடுறதுல, விகடனில் போடுறதுல சார் வந்து முதல் படின்னு சொல்லலாம். சாருக்கு என்னை நன்றி தெரிஞ்சுருக்கேன். வணக்கம்.
நன்றி. வணக்கம். என் பேர் ராம்குமார். இப்போ நான் இருக்கிற வீடு வந்து வாசல் வந்து வடக்கு வாசல் அமைச்ச வீடு. அந்த வீடு வந்து இப்போது சென்னையில் இருக்க கொடுங்கையூரில் இருக்கிறேன் நான். கொடுங்கையூரில் இப்போ நான் இவர் சொன்ன மாதிரி முதல் வந்து விகடனில் இருந்தேன். இப்போ நான் வேற ஒரு பத்திரிகைக்கு வந்துட்டேன். இப்போ அந்த அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மதிப்பு மரியாதையோடு தான், கடவுளோட நம்பிக்கையோடு தான் இருக்கேன். ஒன்றும் அதுக்காக ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் மேலும் வளர்கிறதுக்கு சாரும் கொஞ்சம் அருள் புரியணும்.
இந்த வீட்டிலேருந்து இந்த வீடு இப்போ பரவாயில்ல.
முதல்ல இருந்த வீடு கீழே வீட்டில் இருந்ததுக்கும் இப்போ பரவாயில்ல. இப்போ கீழே வீடை வாடகை விட்டுருக்கேன் நான். இப்போ அது ஒரு சின்ன வருமானம் நம்மளுக்கு இருக்குது அது. ஏன்னா இப்போ லோன் வாங்கி தான் நம்ம கட்டியிருக்கோம். அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக வந்து சேர்ந்துருக்குது. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எல்லாமே கொஞ்சம் சரியாயிடும். அதுவும் இருக்கிற மிச்சம் மீதி பிரச்சனைகளும் சரியாயிடும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.